விஜய் டிவில ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் நீ நான் காதல் தொடரின் கதாநாயகி varshini Suresh பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அவங்க கோயம்புத்தூர் பொண்ணு. காலேஜ் முடிச்சுட்டு 2 வருஷம் ஐடில ஒர்க் பண்ணிருக்காங்க. சீரியல்ல நடிக்க போறோம்னு அவங்க நினைக்கவே இல்லையா. வாய்ப்பு தேடியும் எங்கேயுமே போகலையா. ஜஸ்ட் இன்ஸ்டாவை பார்த்துட்டு ப்ரொடக்ஷன்ல இருந்து ஆடிஷனுக்கு கூப்பிட்டாங்களா. ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்ல லீட் கேரக்டர்னு சொன்னதால ஓகே சொல்லிட்டாங்களா. சின்ன வயசுல இருந்தே நடிப்புல ஆர்வம் இருந்துச்சா அவங்களுக்கு. காலேஜ்ல அவங்கள நஸ்ரியான்னு எல்லாரும் கூப்பிட்டதும் நம்மளும் நடிச்சு பார்ப்போமே அப்படின்னு சின்ன சின்ன ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்களா. அப்படிதான் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஆடிஷன் கூப்பிட்டப்ப கூட இவங்க ஷாக் ஆயிட்டாங்களா. சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாங்களா. நேர்ல போய் பேசினப்பதான் உண்மையிலே ரொம்ப கஷ்டமாவும் அடடா உண்மையா இருக்கே அப்படின்னு கூட நினைச்சாங்களா. அதுக்கப்புறமா இவங்க அம்மா அப்பா 2 பேருமே இப்ப நல்ல சப்போர்ட்டிவா இருக்காங்களா. அதோட இவங்க ரொம்ப போல்டான பொண்ணாவும் தன்னம்பிக்கையான பொண்ணாவும் இருப்பாங்களா. யாராவது ஒருத்தவங்க இது உன்னால செய்யவே முடியாது அப்படின்னு சொன்னா உடனே நான் பண்ணணும் அப்படின்னு செஞ்சு காட்டுவாங்களா. ஆரம்பத்துல ரொம்ப சேலஞ்சிங்கா தான் அது இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அத்தனை பேர் முன்னாடி ப்ராம்ப்ட் பண்றத பார்த்து புரிஞ்சு டயலாக் பேசுறது எல்லாமே கத்துக்கிட்டாங்களா. இப்போ அபின்ற கேரக்டர்ல நல்லாவே நடிக்கிறாங்களா. இவங்க அந்த செட்லயே ரொம்ப சின்ன பொண்ணா இருப்பாங்களா. அதனால கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாமே இவங்களுக்கு அட்வைஸும் பண்ணுவாங்களா, எப்படி நடிக்கிறதுன்னு சொல்லி கொடுப்பாங்களா. அந்த தொடருடைய டைரக்டர் ராஜன் சுந்தரம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாரா. ஆக்டிங்னா என்ன, எப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய சொல்லி கொடுத்தாரா. இவங்க இது தவிர ஹார்ட் பீட் அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்களா ஒரு கேரக்டர்ல. அதுல சோனியா அப்படின்ற கேரக்டர்ல பண்ணிருக்காங்களா. இந்த கேரக்டர் வந்து இப்ப நடிக்கிற அபின்ற கேரக்டருக்கு அப்படி ஆப்போசிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேரக்டர் இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கா. ஏன்னா அந்த கேரக்டர் ரொம்பவும் வித்தியாசமா இருந்திருக்கு. அதனால இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இவங்க ஃபேமிலி. அதுக்கப்புறமா இவங்க படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனா இவங்களுக்கு தெரிஞ்ச சிலர் வந்து இவங்களை ரொம்ப ஜாலியா இருக்கு, உங்க பொண்ணுக்கு என்னப்பா நடிக்கிறா அப்படிலாம் பேசும்போது என் பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க.